விபத்து இல்லாம வாசகங்களை பார்க்கும் போது மகிழ்ச்சியா இருக்கிறதா டாக்டர் கோமதி அவங்க குழந்தைகளை வச்சு விழிப்புணர்வு போராட்டம் நடத்தியிருக்காங்க மீராதே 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 காலை விதிகளை மீராதே காலை விதிகளை மீராதே மாளையை விடு இரு 이르 அனைவருக்கும் எடுத்து காட்டாக 이르 அனைவருக்கும் எடுத்து காட்டாக 이르 விடு தவிந்து விடு தவிந்து விடு தவிந்து விடு கைபேசியை தவிர்த்து விடு கைபேசியை தவிர்த்து விடு தேவை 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 துய அக்கரை தேவை துய அக்கரை தேவை என்ன சார் எது கேள்வி கேட்குறீங்க வேர்ஜு ஓகே வே ஃபார் எஜுகேஷன் அவங்க வந்து ரொம்ப அழகா இந்த விழிப்புணர்வை எடுத்துட்டு இருக்காங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி குழந்தைங்களை வச்சு நடத்துறது அப்படிங்கிறது எதிர்காலம் இவங்க கையில் தான் இருக்குது இளைஞர்கள் கையில் சாலை விதிகளை பற்றின விழிப்புணர்வை நம்ம ஒவ்வொரு வீடுகள்லையும் சொல்லி கொடுக்கணும் இப்படி ஒரு அமைப்பு ஏற்படுத்தி இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா விபத்துக்களை தவிர்த்து ஜீரோ ஜீரோ பர்சன்டேஜில் ஒரு தமிழ்நாடு விளங்கணும் அப்படின்னு போக்குவரத்து துறை காவல்துறை சார்ந்தவர்கள் இதை எடுத்திருக்காங்க அதற்கு வந்து இவங்களுடைய இந்த தனியார்கள் தனி தனியார் அமைப்பு வந்து இதற்கு உறுதுணையாக இருக்கணும் ஒவ்வொரு தனி மனிதனும் விழிப்பு நிலையோடு இருக்கணுங்க அது வந்து உயிர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது குடி போதையில் ஓட்டுறது கவனக்குறைவாக ஓட்டுறது தலைக்கவசம் அணியாமல் வாகனத்தில் ஓட்டுறது தொலைபேசி பேசிக்கிட்டு ஓட்டுறது இது எல்லாமே வந்து ரொம்ப ஆபத்தான விஷயம் அதனால் விழிப்புணர்வுங்கிறது எல்லா மனிதனுக்கும் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவருக்கும் இருக்கணும் அது பொறுப்பு அது சமுதாய பொறுப்பு தலையாய கடமைங்க என்னோட பேர் கோமதி ஃபெமினா என் நிறுவனத்தோட ஒரு ஃபவுண்டராக இருக்கிறேன் ஒரு நிமிஷம் நான் பேசுறேன் அஸ்ட்யா வே ஃபார் எஜுகேஷன் ட்ரஸ்ட் லாஸ்ட் டென் இயர்ஸாக நடத்திகிட்ருக்கோம் இது பத்தாவது வருஷம் ஆண்டு விழாக்காக நாங்கள் ஒரு ஆக்ஷன் அவேர்னஸ் ரேலி பண்ணுறோம் ஸோ இதில் மேடம் வந்து கலந்துக்கிறது ரொம்ப நன்றி இங்கே வந்துருக்கு ஆக்சுவலாக இந்த பசங்க எல்லாருமே வந்து அவங்க மார்னிங் ஏர்லி மார்னிங் இவ்வளோ டைமில் வந்து வந்திருக்கிறதுக்கு எல்லா பசங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் வேஃப் அந்த ஆக்சிடென்ட் அவேர்னஸ் பற்றி சொல்லணும்னா எனக்கு ஒரே ஒரு ரிக்கொஸ்ட் நான் எதுக்கு பசங்களை கூப்பிட்டேன்னா நம்ம எல்லாேருமே பசங்களுக்காக தான் வாழ்கிறோம் ஆனால் எல்லோரும் என்ன பண்ணுறாங்க டூ வீலரை வந்து பசங்களை வந்து ஃப்ரெண்ட்டில் உட்கார வச்சுக்கிட்டு ரெண்டு பேர் முன்னாடி பின்னாடி ரெண்டு பேர் போகிறதுனால ஒரு சின்னதாக தடுக்கி விழுந்தால் கூட அவங்களுக்கு வந்து த ஹெட் இன்ஜுரி ஆகுது ஸோ தயவு செய்து எல்லாரும் பசங்களுக்காக அந்த அந்த வேலையை பண்ணாதீங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து ஸ்கூல் ஆட்டோவில் அனுப்பி விடுங்க பசங்களை பார்த்துக்குங்க தேங்க்யூ மற்றபடி மேடம் சொல்லிட்டாங்க ரொம்ப தேங்க்யூ என்னோட பேர் அருண் ஃபார் எஜுகேஷன் ட்ரஸ்ட்டோட பிரசிடெண்ட்டாக இருக்கேன் ஸோ மற்ற என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் மீடியாவுக்கும் ரொம்ப நன்றி இவ்வளோ இரநே மார்னிங் சிக்ஸ் ஓ வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார் தேங்க் யூ இது இவங்க வந்து ஆரியமாலா டீம்லேருந்து வந்திருக்காங்க ஸோ அவங்க ரோட் சேஃப்டியை பற்றி ஒரு ரெண்டு எல்லாேருக்கும் வணக்கம் என்னோடய பேர் கார்த்திக் ஆக்சுவலாக ரோட் சேஃப்டிக்காக ஒரு ரேலி நடக்கிறதுன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம் எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா இங்கே நிறைய பேர் என்னென்னா ரூல்ஸு வந்து அரசாங்கம் அரசாங்கத்துக்காக போட்டிருக்குன்னு இருக்காங்க அது கிடையாது அரசாங்கம் நமக்காக போட்டிருக்க ரூல்ஸை நாமளே ஃபாலோ பண்ணலன்னா வேறு இதை வேற யார் ஃபாலோ பண்ணுவா இந்த விஷயத்த நான் சொல்லலை நான் சிங்கப்பூர் ஒரு வாட்டி போயிருந்தப்போ நைட்டு ஒரு ரெண்டரை மூணு மணி இருக்கும் நான் ஹோட்டலுக்கு போகும்போது அங்கே ஷட்டில் டிரைவர் வந்து ரெட் சிக்னல் போட்டுருந்துச்சி நான் அப்படியே எட்டி பார்த்தேன் எந்த பக்கமும் வண்டி இல்லை கேட்டேன் போக வேண்டியது என்ன அப்படின்னா இந்த நாட்டில் ரூல்ஸ் எங்களுக்காக போட்டிருக்காங்க இந்த ரூல்ஸை நாங்களே ஃபாலோ பண்ணோன்னா வேறு யார் ஃபாலோ பண்ணுவா அப்படின்ற அந்த வார்த்தையை அந்த ஷட்டில் டிரைவர் தான் எனக்கு சொன்னது நான் அன்னிலேருந்து இனி வரைக்கும் ரூல்ஸை மீறினதே கிடையாது ஸோ நீங்கள் ரூல்ஸை மீறதுனால உங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை அடுத்தவங்களுக்கும் பாதிப்புன்றதுனால தான் ரூல்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்குது ஸோ அதனால் எல்லாருமே உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தை நினச்சி உங்களை உங்கள் குடும்பம் மாதிரி எல்லார் குடும்பமும் இருக்குன்றதையும் நினச்சி சேஃப்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அண்டு ஒரு ஒரு விஷயம் என்னென்னா இங்கே இதுக்கு முன்னாடி ஒருத்தர் பேசும்போது உலகத்துலேயே தமிழ்நாட்டில் தான் ஆக்சிடெண்ட் அதிகமாக தான் தப்பு யூஎஸில் இந்தியாவில் வந்து நடக்கிறது வந்து டெல்லியில் ஸோ தமிழ்நாட்டில் நம்ம ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் இன்னும் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும்ன்றது தான் என்னுடைய தாட் நன்றி நமஸ்ட்